ஹாய், இந்த 2026 எலெக்ஷன், தமிழ்நாட்டு எலெக்ஷன் நம்ம லைஃப்லேயே ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு எலெக்ஷனுங்க. இந்த எலெக்ஷனை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா very very tough for a small சேஞ்சுங்க. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு 10 வருஷம் இல்லை 5 வருஷமாக எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சரௌண்டிங்ஸில் நம்மளோட என்விரான்மெண்ட்டில் எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது. ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்குறோம் நம்ம. ஆக்சுவலாக நான் ஒரு 5 கண்ட்ரிஸ் போயிருக்கிறேங்க. ஜப்பான் போயிருக்கிறேன், அங்கே ரொம்ப நாள் இருந்திருக்கிறேன். மலேசியா போயிருக்கிறேன், ஒரு 4 இயர்ஸ் அங்கே இருந்திருக்கிறேன். சிங்கப்பூர் எல்லாம் சேர்த்து ஒரு 4 இயர்ஸ் அங்கே இருந்துருக்கிறேன். இந்தோனேஷியா போயிருக்கிறேன், தாய்வான் போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் ஸ்ரீலங்கா கூட போயிருக்கிறேங்க. என்னோடய லைஃப்பில் பார்த்த கண்ட்ரிலேயே ஒரு மட்டமான ஒரு என்விரான்மெண்ட்டில் இருக்கிற ஒரு சரௌண்டிங்ஸ் இருக்கிற கண்ட்ரி நம்ம ஊர் மட்டும்தாங்க. சொல்லப்போனால் நம்மெல்லாம் ஆஃப்ரிக்கன்ஸை விட கேவலமான ஒரு லைஃப் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை. நீங்கள் யானை கண்ணை மறைஞ்சிச்சுன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி நினைக்காதுங்க. உங்கள் கூகுளில் இருந்து எடுத்து போடுங்க. ஜப்பானில் ஒரு ஸ்ட்ரீட் எப்படி இருக்குது, ஜப்பானில் ஒரு வீடு இருக்குது, அவனோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு ஒரு கூகுள் இருக்குது, யூடியூப் இருக்குது, பாருங்கள். ஈவன் சைனாவை பாருங்கள், அவன் எப்படி இருக்கிறாங்க, லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குது, அவன் லைஃப் நல்லா ஓட்டுறாங்க, என்விரான்மெண்டல் நல்லா இருக்குது, அவனால நல்லா வாழ முடியுது, நல்ல கார், நல்ல பணம், நல்ல வீடு, சொந்த வீடால் வாழ முடியுது, சரிங்களா? ஈவன் மலேசியாவில், சிங்கப்பூரில் எல்லாராலையும் அவங்களால வீடு வாங்க முடியும். நமக்கு இங்கே முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தா நம்பர் 1 மேசிவ் கரப்ஷனுங்க. கற்பனைக்கு எட்டி பார்க்காத அளவு கரப்ஷன் இருக்குங்க. நீங்கள் எங்கே போனாலும் கரப்ஷனுங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போனால் கரப்ஷனு, பைக் ஓட்டிட்டு போனால் போலீஸ்காரன் பிடிச்சி கரப்ஷன் பண்ண காசு கேட்குறாங்க. பொலிட்டிஷியன்ஸ் லேக்ஸ், லட்சம் கோடி லட்சம் கோடியில் சாப்பிட்றானுங்க. இது எல்லாரும் யாரோட காசுன்னா நம்மளோட காசு, உங்களோட காசு, என் அப்பாவோட காசு, என் அம்மாவோட காசு. அவங்கெல்லாம் உழைச்சி தான் சம்பாதிக்கிறாங்க. இவனுங்களை மாதிரி திருடி சம்பாதிக்கல இல்லையா? நம்மெல்லாம் மிடில் கிளாஸ். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக்சுவலாக. நம்மெல்லாம் உழைச்சி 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 12 மணி நேரம் 16 மணி நேரம் உழைச்சி சம்பாதிக்கிறத இவனுங்க டேக்ஸுங்கிற பேரில் வாங்கிக்கிறானுங்க. அதை எடுத்து இவனுங்க பண்ணுற கூத்து பாருங்களேன். ஒவ்வொரு வீடு போய் பாருங்க, ஒரு கவுன்சிலர் வீடு பாருங்க, ஒரு எம்எல்ஏ வீடு பாருங்க, ஒரு செயலாளர் வீடு பாருங்க, மாட மாளிகை மாதிரி ராஜா மாதிரி இருக்கிறானுங்க. பல லட்சம் கோடி சம்பாதிச்சுக்கிட்டு ராஜா மாதிரி இருக்கிறானுங்க. நம்ம தெருவில் மாசம் எண்ட்லனா பிச்சை எடுக்க வேண்டியிருக்கு. நம்மளால ஒரு சொந்த வீடு வாங்க முடியலங்க. இதுதான் நம்மளோட லைஃப். ஆனா நம்ம இதை தான் உலகத்திலே இல்லாத லைஃப், அந்த மாடலு இந்த மாடலு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஸோ இது ஏதாச்சும் மாறுமா அப்படின்னு எனக்கு சத்தியமாக நம்பிக்கையே கிடையாது. எனக்கு இது வரைக்கும் நம்பிக்கை இருந்ததே கிடையாது. ஸோ அப்புறம் 24ல் விஜய் அண்ணன் ஒருத்தர், நம்ம நடிகர், பிரபல நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சாருங்க. ஸோ எனக்கு அவர் என்ன, ஒரு ஆக்டரால் ஒரு நடிகர் என்ன இருக்கும் அப்படின்னு தான் எனக்கும் தோணுச்சு. ஏன்னா நம்மளாம் பெரிய அறிவுஜீவி இல்லையா, நம்ம அப்படி தான் திங்க் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு துப்பு கிடையாது. ஒரு வீடு, கார் எல்லாமே நமக்கு இஎம்ஐல தான் இருக்கும். ஆனால் அவன் ஆஃப்டர் ஆல் நடிகர்னு சொல்லி அவனை நக்கல் அடிச்சுட்டு இருப்போம். ஸோ இப்படி தான் நானும் அவரை பற்றி திங்க் பண்ணேன். ஆனால் அவருக்கு பின்னாடி இருந்தது கூடுற கூட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேசிவாக யங்ஸ்டர்ஸ் சேர்றானுங்க. இது எங்கேருந்து வருதுன்னே தெரில. அப்போ எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, என்ன ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுவோமே அப்படின்னு ஃபாலோ பண்ணேன். நான் என்ன நடந்துச்சுன்னா, விக்கிரவாண்டி மாநாடு நடந்துச்சு, மதுரை மாநாடு நடந்துச்சு. இருந்த எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், எபோவ் ஆல்மோஸ்ட் 45 லெஸ் தான், எல்லாருமே அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. யூடியூப்ல எல்லாம் வீடியோ பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு சேஞ்ச் வேணும், புதுசாக வரணும், புதுசாக வரணும், புதுசாக வரணும்னே சொல்கிறாங்க. ஸோ இது பாசிபிளா, என்ன நடக்க போகுது அப்படின்னு நான் யோசிக்கும்போது, நமக்கு இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நம்மளை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு இழக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒரு லைஃப் தான் இருக்க போகுது. இவ்வளோ பெரிய கூட்டத்தை ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருந்துக்கிட்டு, அரசியல் திறனாய்வாளர்கள்ங்கிற ஒரு பேரில் கூட்டம், ஜேர்னலிஸ்ட்டுங்கிற பேரில் ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு, யூடியூபர்ஸுங்கிற பேரில் ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு, தற்குறிங்க, இவனுங்க எதுக்கு லாயக்கு இல்லாதவனுங்க, அறிவு இல்லை, மூளை இல்லை, நடிகர்களுக்கு பின்னாடி போறானுங்க அப்படின்னு ஆபாசமா கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்கானுங்க. இதுதாங்க எங்களை என்ன மாதிரி ஆளுங்களை இதுதான் திங்க் பண்ண வச்சுது. ஏண்டா டேய், நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம், எங்கள் ஏஜில் இருக்கிறவனை, நான் உழைச்சி சம்பாதிக்கிறவனை நீ வந்து நக்கலா இந்த மாதிரி பேசுறீன்னா, நீ ஒரு அடி அடித்தா கூட நாங்கள் வாங்கிட்டு போயிடுவோம். ஆனால் நக்கல் பண்ணுற பத்தியா, எங்கள் ஃபேஸை பார்த்து சிரிக்கிற பத்தியா, அது எங்களை விட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். நாங்கள் சும்மா விட்டுருவோம்னு நினைக்கிறியாடா? ஓகே, இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறீங்களே, நம்ம எந்த ஊரில் இருக்கோம்னு எங்களுக்கு தெரியாமலா இருக்குது. யூடியூப் எடுங்க, ஃபோன் எடுத்து யூடியூப்பில் ஜப்பான் ஸ்ட்ரீட்ஸ் போடுங்க, ஜப்பானோட சிட்டி போடுங்க, எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு சென்னை எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவங்களோட லைஃப் ஸ்டைல் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம லைஃப் ஸ்டைல் பாருங்கள். அப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம். இப்போ எல்லாருக்குமே ஃபோன் இருக்குது. பார்த்தா நமக்கு இவ்வளோ மட்டமாக இருந்துக்கிட்டு நம்மளை இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறானுங்களே, நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு சேஞ்ச் வராதான்னு தானே நினைக்கிறோம். அது எங்களோட தப்பா? இல்லை இல்லையா, நம்மளோட லைஃப் தானேங்க. ஒரு சேஞ்ச் வரணும்னு நாங்கள் நினைக்கிறது இவ்வளோ தப்பாக போகுமா அப்படிங்கிறது தெரியல. இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. நம்ம ஊர் என்ன, இப்போ விஜய் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா மட்டும் அப்படியே நம்ம ஆப்பிரிக்காவோட கீழே போவோமா என்ன? நம்ம ஆல்ரெடி ஆப்பிரிக்காவோட கீழே தானே இருக்கிறோம், மட்டமாக தானே இருக்கிறோம். அப்புறம் என்ன பெருசாக நடந்துட போகுது? ஸோ இவனுங்க ரொம்ப டெம்ப் பண்ணி விடுறானுங்க. இவனுங்க நம்ம நார்மலாக போயிட்டு ஓட்டு போட்டு போயிடுவோம்னு பார்த்தா இவனுங்க நம்மளை டெம்ப் பண்ணி நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுவோம்னு இப்போ நான் சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸ்லோவாக நடக்குது. ஸோ இப்போ என்ன மேட்டர்னாங்க, இது உடனே ஒரு குரூப் ஏடிஎம்கே கூட கூட்டணி போனால் தான் வின் பண்ண முடியும், பிஜேபி கூட கூட்டணி போனால் தான் வின் பண்ண முடியும், காங்கிரஸ் கூட கூட்டணி போனால் தான் வின் பண்ண முடியும். ஏண்டு டேய் ஏடிஎம்கேன்னு சொல்றிய, அந்த எடப்பாடிங்கிறவங்க பவர்ல இருந்தா என்ன பண்ணாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தூத்துக்குடியில போராடின அப்பாவி மக்களை வாயிலையும் தலையிலையும் நெஞ்சிலையும் சுட்டு கொன்னாளி அந்த ஆளு. அந்த ஆளு கூட கூட்டணி வச்சாங்கன்னா நம்ம எதுக்கு அப்ப யங்ஸ்டர்ஸோட மூவ்மெண்ட் என்னையா ஆச்சுது? இவ்வளவு கோடி கணக்கில் லட்சக்கணக்கிலான யங்ஸ்டர்ஸோட மைண்டை எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்கு எதுக்கியா கொண்டு போனோம்? அது தூத்துக்குடியில நாசராயமா சுட்டு கொன்னாரியா அந்த ஆளு. இவர் சொல்லாமலையா அங்க சுட்டிருப்பாங்க? போலீஸ்காரங்கன்னா அவ்வளவு தூரமா இருக்க போறாங்க, அவங்க பண்ண மாட்டாங்கங்க. டாப்ல இருந்து ஆர்டர் போகாம இது நடக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, அந்த ஆள் பிரஸ் மீட் கூகுள்ல போட்டு பாருங்க, நக்கலா பதில் சொல்லுவாங்க, சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லியிருப்பாரு அந்த ஆளு. ஸோ இவரு கூட அலையன்ஸ் போகணும், இவரு கூட அலையன்ஸ் போகணும், டிஎம்கே தோக்கடிக்கணும்னா இவரு கூட அலையன்ஸ் போகணும். ஏண்டா உங்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கைங்கிறது எதுவுமே தெரியாதாடா? உங்க அப்பா காசுல ஏடா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? நாங்க உழைச்சி சம்பாதிக்கிற காசுடா எங்களுக்கு, நாங்க உழைச்சி சம்பாதிக்கிற காசுடா. ஸோ நாங்க தன்னம்பிக்கையா வாழ்றோம்டா. உங்களை மாதிரி பிச்சை எடுத்து பிழைக்கல, உங்களை மாதிரி என்ன பிச்சை எடுத்தா பிழைக்கிறோம் நாங்க. நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க லைஃப்ல இருக்கிறோம்டா. எங்ககிட்டேருந்து வாங்கி தின்றவங்க தான்டா நீங்க. நாங்க ஏன்டா இன்னொருத்தன் கூட அலையன்ஸ் போகணும்? யங்ஸ்டர்ஸ் யாருன்னு காணிப்போம், பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். தனியாக தானே ஃபைட் பண்ணணும். இப்போ காங்கிரஸ் என்ன ஊத்தவங்களா? அவங்க ஏதாவது ஒரு வேலை செய்யறாங்களா பாருங்க. தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு irrelevant-ஆ இருக்குதுங்க. அவங்க ஒன்லி திங் மத அரசியல் பண்ணுவாங்க, ஜாதி அரசியல் பண்ணுவாங்க. அது எங்களுக்கு தேவையில்லைங்க. ஒரு வாட்டி ஃபைட் பண்ணி தான் பார்ப்போமே. தனியாக நின்று நான் வின் பண்ண முடியாதுன்னா இருக்கு போகுது, செத்து போயிட மாட்டோம்ல எல்லாருமே தனியாக நின்று ஃபைட் பண்ணா. ஓகே, இப்போ என்ன நடக்க போகுது? ஃபர்ஸ்ட் 2026 நாங்கள் தோத்து போயிடுறோம். 31 வர்றதுக்குள்ளால 5% பழைய பாப்புலேஷன் செத்து போவானுங்கய்யா. புதுசா 8-9% புது பசங்க வருவானுங்க. அவனுங்களும் எங்களுக்கு தானே ஓட்டு போடுவானுங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு தானே போடுவாங்க. நான் விஜய்க்காக நாங்கள் பேச வரலங்க. இது ஒரு யங்ஸ்டர் மூவ்மெண்ட்டா இருக்குது. இதை நம்ம ஏன் விடணும்? கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி தான் பார்ப்போமே தனியா நின்று. இப்போ இதுல ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. பசங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒரு குரூப் பயங்கரமா ஃபைட் பண்றாங்க. பட் நம்ம விஜய் அண்ணா சைட்ல இருந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துல ஒரு 4-5 பேர் தான் தெளிவா இருக்காங்க. விஜய் அண்ணா இருக்காரு, ஆதவ் இருக்கிறாரு, சிடிஆர் நிர்மல்குமார் இருக்கிறாரு, அருண்ராஜ் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ரோயலா மணி, அப்புறம் ஒரு 4-5 பேர் தான் தெரியுது. ஸோ என்ன பிரச்சனைனா, தமிழக வெற்றி கழகத்தோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் மோட்ல தான் போயிட்டு இருக்க வேண்டியிருக்குது. அஃபென்ஸ் நடக்க மாட்டேது. ஏன்னா டாப் லெவல்ல இருந்து இஷ்யூஸை பேஸ் பண்ணி இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எதில் பார்த்தாலும் ஊழலுங்க. பல லட்சம் கோடி ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்கிறத சொல்றாங்க. அதை எடுத்து ஒரு வாரத்துக்கு 2 நாள் விஜய் அண்ணா ஒரு ஊழலை பற்றி, இப்போ நேற்று ஒரு வீடியோ 9 நிமிஷம் வீடியோ போட்டார். ரியலாக வெரி வெரி கிளாரிட்டியாக இது வரைக்கும் நான் எஸ்ஐஆரை பற்றி எனக்கே புரியல. விஜய் அண்ணன் பேசினதுக்கப்புறம் ரொம்ப க்ளீனாக புரிஞ்சுது. ஸோ அதே மாதிரி நம்ம ஆட்சியாளர்கள் செய்கிற ஊழலை இப்போ 2 நாளுக்கு ஒரு வாட்டி, இல்லை 3 நாளுக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வீடியோ மட்டும் போட்டாங்கன்னா மக்களுக்கு அது போய் சேர்ந்துரும். அதை நம்மளால நம்ம தமிழக வெற்றி கழக தலைமை பண்ண மாட்டுது. ஸோ அது அந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிள், நம்ம அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் இதை க்ளீனாக பண்ணுவார். வார வாரம் ஒரு விஷயத்தை எடுத்து விடுவார். அது ஒரு 2-3 நாள் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும். ஸோ அவருக்கு பின்னாடி ஒரு மேசிவ் இளைஞர்கள் போய் சேர்ந்தாங்க. ஸோ அதே மாதிரி விஜய் அண்ணன் இந்த விஷயத்தை கையில் எடுத்து வாரத்துக்கு ஒரு ஊழலை ஒரு 10 நிமிஷம் வீடியோ நீங்கள் போட்டீங்கன்னு வைங்கன்னா நார்மலான பீப்புள்ஸ்க்கு அது போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்ண்ணே. அது போய் சேர்ந்துடுச்சுன்னா இந்த மூமெண்ட்டை, யங்ஸ்டர்ஸ் மூமெண்ட்டை ரொம்ப ஈஸியாகும். எங்களுக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், இந்த கரப்ஷன் இல்லாத ஒரு நாட்டில் நாங்கள் லைஃப் லாங் வாழணும்னு. ஒரு 10 வருஷத்தை அதை ரெடி பண்ணுங்கண்ணா. இந்த கரப்ஷன் இல்லாத ஒரு நாட்டில் நாங்களும் இருக்கணும், எங்களோட குழந்தைங்களும் இருக்கணும். அதுதான் எங்களோட ஆசை. அது நடக்கும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. தனியாக நின்று ஃபைட் பண்ணுவோம் யங்ஸ்டர்ஸ், நம்ம எல்லாம் சேர்ந்து ஃபைட் பண்ணுவோம். போவோம், ஊர் ஊராக போவோம். போகிற இடத்துல இருக்கிறவங்களெல்லாம் மைண்டை மாற்ற பார்ப்போம், பேசுவோம், நடக்கும். இந்த வருஷம் 2026 எலெக்ஷன் வந்து நம்ம லைஃப் லாங் பேச போகிற ஒரு எலெக்ஷனாக இருக்க போகுது. அதுக்கு விஜய் அண்ணா கிட்ட இருந்தும் ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்தும் வார வாரம் தயவு செஞ்சு இப்போ நடக்கிற ஊழல்களை மட்டும் பேசுங்க. அதுவே ஒரு பெரிய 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 இம்பேக்டை கிரியேட் பண்ணும். நாம் இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக வின் பண்ணுவோம்னா நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம், நீங்களும் நம்பிக்கையோட இருங்க. எங்களுக்கு ஒரு ஊழல் இல்லாத ஒரு லைஃப்பை கொடுங்க. டெவலப்மெண்ட் ஊழல் இல்லைன்னா தானாக வரும். Example Singapore, Japan, any country எடுத்து பாருங்க, எவ்வளோ வளர்ந்துருப்பாங்கன்னா அந்த ஊரில் ஊழலே இருக்காது. அது மாதிரி ஊழல் இல்லாமல் பண்ணுங்க, டெவலப்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் பார்த்துப்போம். நாங்கள் என்ன உழைக்கிற மக்கள் தான், நாங்கள் திருடி திங்கிறவங்க கிடையாது. தமிழக வெற்றி கழகம் அதை செய்யும் என்று நம்புகிறோம். விஜய் அண்ணா, உங்களுக்காக தான் வெயிட்டிங். என்னோட ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு, நீங்கள் ஊழல் பார்த்தீங்கன்னா என்கிட்டே ஒரு 50-60 ஊழல் லிஸ்ட் அப்படியே நான் எடுத்து பார்த்து வச்சிருக்கிறேன். தலையை சுற்றி பல லட்சம் கோடி ஊழல் அதில் இருக்குது. உங்கள்கிட்ட டேட்டா இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் 2 நாள் பேசுனீங்கன்னா அது போய் எல்லை மக்கள்கிட்ட போய் யங்ஸ்டர்ஸ் கிட்ட அது சேரும். நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா தயவு செஞ்சு அதை பண்ணுங்க ப்ளீஸ்.